கலைஞருக்கு நூற்றாண்டு கடந்த 2023 ஜூன் 4ஆம் தேதி தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் நடைபெறுகிறது. அதனுடைய ஒரு சிறப்பான ஒரு கூறாக இன்று நாள் முழுவதும் தென்சென்னை மாவட்டத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கலைஞரை பற்றி பேசுவதற்கு ஏராளமான செய்திகள், அவரோடு பழகிய பல நினைவுகள் வந்து அலைமோதுகின்றது. இருந்தாலும் மிக சுருக்கமாக சில செய்திகளை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். கலைஞர் ஒரு முறை பேசினார். எதில் பேசினார் என்றால் பராசக்தி படத்தில் அவருடைய வசனத்தில் பேசினார். தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கின்றேன் என்று அந்த வசனம் சொல்கின்றது. அதே போல அவருடைய வாழ்க்கையும் அமைந்திருந்தது. எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ கெடுபிடிகள், எத்தனையோ கொடுங்கோன்மைகள் அத்துணையும் தாண்டி இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவே தமிழ்நாட்டை நோக்கி பார்க்கின்றது என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்களுடைய பொன்னான ஆட்சி, பொன்னான செயல்பாடுகள் என்று நாம் சொன்னால் அது மிகையாகாது. பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த எனக்கு குடிசைவாசியே சொந்தக்காரன், குப்பை மேட்டில் இருப்பவனே உறவினன், நலிந்தவனே நண்பன், தொழிலாளியே தோழன், தோட்டிக்கும் நான் தொண்டன் என்று சொன்னார் கலைஞர். இந்த அடிப்படையிலே தான் அவருடைய ஆட்சி அமைந்தது என்று நான் குறிப்பிட்டால் அது மிகையாகாது. பள்ளி படிப்பில் 10வதை அவர் தாண்ட முடியவில்லை. ஆனால் தமிழின் 6 இலக்கண இலக்கிய நூல்களுக்கு உரை எழுதியவர் கலைஞர். 8 கவிதை நூல்கள், 10 சமூக நாவல்கள், 8 சரித்திர நாவல்கள், உடன்பிறப்புகளுக்கு 7000 கடிதங்கள் என்று அன்றாட முரசொலியில் முழு நேர எழுத்தாளரால் எட்ட முடியாத, நான் குறிப்பிடுவதை கவனிக்க வேண்டும், முழு நேர எழுத்தாளர்களால் எட்ட முடியாத சிகரத்தை எட்டியவர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு, தளபதி அவர்களுடைய அரசு, சட்டமன்றத்தில் நான் வைத்த கோரிக்கையை ஏற்று இஸ்லாத்தை தழுவக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களை பிசிஎம், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் என்ற வகைப்பாட்டிலே சேரக்கூடிய ஒரு அறிவிப்பை சட்டமன்றத்திலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் செய்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கான அரசாணையும் வெளியிட்டார். இந்த நிகழ்வை பார்க்கும்போது இதற்கு ஒரு பின்னணியும் நான் சொல்ல விரும்புகின்றேன். 1981இல் தமிழ்நாட்டில் மீனாட்சிபுரம் மதமாற்றம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம், இன்றைக்கு தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சிபுரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அப்போது இங்கே எம்ஜிஆருடைய ஆட்சி. சிலருடைய தூண்டுகோலின் காரணமாக இதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் கூரியூரில் இஸ்லாத்தை ஏற்றவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்து, அவர்களிலே ஒரு காவல்துறை முன்னாள் கான்ஸ்டபிள் கூரியூர் ஜின்னாவும் உண்டு, ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் காலிதும் உண்டு, அந்த ஜமாத் தலைவரும் உண்டு. அவர்களையெல்லாம் குண்டர் சட்டத்தில் கைது செய்து எம்ஜிஆர் அரசு சிறையில் அடைத்தது. அந்த ஆண்டு 1981. நான் மாணவர் இயக்கத்தின் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரம். அப்போது கலைஞரை சந்தித்து இது குறித்து முறையிட வேண்டும் என்று முடிவு செய்து ஓமந்தூரார் எஸ்டேட்டில் இன்றைக்கு புதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதி கட்டப்பட்டிருக்கக்கூடிய அதே பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டமன்ற அலுவலகம் இருந்தது. அங்கே 5 மணிக்கு சந்திக்க வர சொன்னார். சந்தித்தோம், நிலவரங்களை எல்லாம் எடுத்து சொன்னோம். எடுத்து சொன்னதோடு மட்டுமல்லாமல் மறுநாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் முரசொலியில் இந்த மதமாற்றங்கள் யாரால் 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 என்று மிக தெளிவான ஒரு கட்டுரையை எழுதினார். அதனுடைய நீட்சியாக இப்படி இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களை அதர்ஸ், பிற சமூகத்தினர் என்று மாற்றுகின்றார்கள், அதை பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் என்று வகைப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நான் கோரிக்கை விடுக்க அதை தளபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த அரசாணையை வெளியிட்டார்கள். அன்று எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது. சட்டமன்றத்தை விட்டு வெளியே வரும்போது ஒரு வட இந்திய செய்தியாளர் என்னை பேட்டி கண்டார். அப்போது அவர் சொன்னார், மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவதுதான் தேவை என்று சில பாஜக மாநிலங்கள் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மதமாற்றத்தை தீண்டாமையின் கொடும்பிடியிலிருந்து தப்பிப்பதற்காக மதமாற்றம் செய்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த அரசு செய்திருக்கின்றதை இதை எப்படி பார்க்கின்றீர்கள் என்று கேட்கும்போது, கலைஞர் அன்று 1981 இந்த மதமாற்றம் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமை, Article 25 of the Constitution, அரசமைப்பு சட்டத்தினுடைய 25வது பிரிவு, இந்தியாவை சேர்ந்த யாரும் எந்த மதத்தையும் தாங்கள் விரும்பக்கூடிய மதத்தை ஏற்றுக்கொள்ளவும் பிறருக்கு எடுத்துரைக்கவும் கடைபிடிக்கவும் உரிமை தந்திருக்கின்றது. அதை தான் அன்று கலைஞர் நிலைநாட்டுவதற்கு எங்களுக்கு தோளோடு தோள் நின்றார். இன்று கலைஞருடைய புதல்வர் இந்த BCM என்ற வகைப்பாட்டை கொண்டு வந்தது இது திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை என்று நான் குறிப்பிட்டேன். அருமை சகோதரர்களே, சமூக நீதியை தமிழ்நாட்டில் ஆழப்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. 1969இல் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் துறை கலைஞர் ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டது. 1989இல் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு அதுவும் கலைஞர் ஆட்சியிலே தான் கொண்டு வரப்பட்டது. 2007இல் எங்கள் சமூகத்தினுடைய கோரிக்கை ஏற்று பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு 3.5 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு அளித்ததும் கலைஞருடைய ஆட்சி என்பதை மறந்துவிட முடியாது. அதே போல அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் 2009இல் பட்டியலின மக்களிலே மிகவும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியதும் கலைஞருடைய ஆட்சி என்பதை நிச்சயமாக நாம் மறக்க முடியாது. கலைஞர் எந்த அளவுக்கு அக்கறையோடு திகழ்ந்தார் என்பதற்கு இன்னும் சில செய்திகளை சொல்ல விரும்புகின்றேன். 2004இல் நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக தஞ்சாவூரிலே மார்ச் 21 ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புகளில் முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு பேரணியை நடத்தினோம். அது இந்தியா முழுவதும் அது ஒரு பேசும் பொருளாகி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கப்பட்டது. அப்போது விருதுநகரிலே நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டிலும் வெளியிடப்பட்ட திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலும் இது இடம்பெற்றது. 2004 உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மற்றும் புதுவையிலே 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான, தமிழ்நாட்டில் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலே ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் புரோகிராம் என்று ஒன்று வெளியிடப்பட்டது. அதை பற்றி ஹிந்து பத்திரிகையில் வரும்போது அதில் இந்த பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த எந்த அறிவிப்புமே வெளியிடவில்லை. உடனடியாக நான் ஒரு அறிக்கையை வெளியிட்டேன். இதுபோன்று திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலும் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு ஒன்றிய அளவிலே தருவோம் என்று வாக்குறுதி தந்தீர்கள், ஆனால் தேர்தல் அறிக்கையிலே எதுவும் இடம்பெறவில்லை என்று என்னுடைய ஆதங்கத்தை அதில் வெளிப்படுத்தியிருந்தேன். மறுநாள் காலையில், நன்றாக கவனிக்க வேண்டும், மறுநாள் காலை 5:30 மணிக்கு எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு தொலைபேசி. அங்கே இருக்கக்கூடிய ஊழியர், கடைநிலை ஊழியர் தொலைபேசி எடுக்கிறார். நான் கருணாநிதி பேசுகிறேன், உங்கள் தலைவர்கள் எங்கே என்று கேட்கின்றார். உடனடியாக எனக்கு தகவல் வருகிறது. நான் கலைஞர் அவர்களுடைய உதவியாளர் சண்முகநாதனை தொலைபேசியில் அழைத்து, இது போன்று கலைஞர் அவர்கள் அழைத்திருக்கின்றார், என்ன விஷயம் என்று சொல்லும்போது, கலைஞர் உங்களை வீட்டுக்கு வர சொல்கிறார் என்று சொன்னார்கள். நாங்கள் சென்றோம், எடுத்து சொன்னோம், இந்த மாதிரி இல்லைன்னு. யார் சொன்னால் உங்களுக்கு இல்லை என்று? நிச்சயமாக காமன் மினிமம் ப்ரோக்ராமில் சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீடு இடம் பெற்று இருக்கின்றது என்று சொல்லி ஒரு தெளிவான அறிக்கையை மறுநாள் ஆங்கில ஹிந்து பத்திரிகை அதை பெரிய அளவிலே வெளியிட்டது. இது ஏன் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன் என்றால், எந்த அளவுக்கு பத்திரிகைகளில் வரக்கூடிய ஒரு செய்தியை உன்னிப்பாக கவனித்து அதை உடனடியாக படித்து, பலரும் சொல்லலாம், நேரடி அனுபவம் 5:30 மணிக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த அளவுக்கு சொல்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அக்கறை உள்ள தலைவராக அவர் விளங்கினார் என்பதற்கு மிக சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கின்றது. 2007 முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அளித்தமைக்காக கலைஞருக்கு ஒரு பாராட்டு விழாவை சென்னையில் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கிலே நாங்கள் நடத்தினோம். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த அரங்கிலே குழுமி இருந்தார்கள். அப்போது எனக்கு அருகில் இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், உங்கள் அமைப்பின் சார்பாக எத்தனை ஆம்புலன்ஸுகள் இயக்கப்பட்டு வருகிறது என்று கேட்டார். 36 ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன என்று சொன்னேன்.
உடனே அவர் பேச வரும்போது ஒரு கருணை உள்ளம் போல் தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் 36 ஆம்புலன்ஸ்களுடன் என்னுடைய பங்களிப்பாக நான் 2 ஆம்புலன்ஸ்களை வழங்குகிறேன் என்று அந்த மேடையிலே அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் 2 தினங்கள் எங்களை வீட்டுக்கு அழைத்து 2 ஆம்புலன்ஸ்கள், அதுவும் பெரிய ஆம்புலன்ஸ், ஒன்று ஸ்வராஜ் மஸ்தா ஆம்புலன்ஸ், இன்னொன்று டெம்போ டிராவலர் ஆம்புலன்ஸ், இந்த 2 ஆம்புலன்ஸுகளை தந்தவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் சென்னையில் மட்டும் ஆங்கிலேயர்கள் காலத்திலே உருவாக்கப்பட்ட முஸ்லீம் பெண்கள் உதவி சங்கம் வெள்ளைக்காரங்காலத்தில் உருவாக்கப்பட்டது. அது சென்னை மாவட்டத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சங்கம் எப்படி இயங்குகிறது என்றால், முஸ்லீம்களுடைய தனவந்தர்களுடைய பங்களிப்பு, அந்த பங்களிப்புக்கு இணையாக அரசும் தன்னுடைய பங்களிப்பை மேட்சிங் கிராண்டை கொடுத்து அது ஏழை முஸ்லீம் பெண்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான உதவிகளை செய்யும். இந்த சங்கம் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. ஆனால் அந்த அரசாணையில் என்ன சொன்னாங்கன்னா, முஸ்லீம் தனவந்தர்கள் எவ்வளவு பங்களிப்பு செய்தாலும் கூட அரசின் சார்பில் 10 லட்சம் ரூபாய் மட்டும்தான் தரப்படும் என்ற ஒரு அறிவிப்பை செய்தார்கள். உடனடியாக கலைஞரை அவருடைய இல்லத்திலே சென்று சந்தித்து, தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கம் விரிவாக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் வெள்ளைக்காரன் ஏற்படுத்திய அந்த சங்கத்தில் மேட்சிங் கிராண்ட் இருந்துச்சு, இங்கே 10 லட்சம் தான் அதிகமாக தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், இது நியாயமா என்று கேட்டோம். உடனே அதிகாரிகளை எல்லாம் கூப்பிட்டார். கூப்பிட்டு வச்சு, யோ மேட்சிங்னா என்னன்னு தெரியுமா ஐயா? பொருத்தி பார்ப்பது. அவங்க 10 லட்ச ரூபா கொடுத்தா நம்ம 20 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக அதை திருத்தியவர் கலைஞர் என்பதையும் நான் இங்கே நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். மாநிலங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டியவர் கலைஞர். அதை பற்றி 356வது பிரிவை பற்றி செந்திலதிபன் இங்கே சொன்னார். இங்கே இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாநிலங்களில் உள்ள நிதிகளை எல்லாம் அபகரித்து கொண்டு செல்லக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை பார்க்கின்றோம். ஆனால் அரசமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம், அதாவது அரசியல் சாசன சட்டத்தினுடைய 269வது பிரிவு மற்றும் 270வது பிரிவுகளில் துணை பிரிவுகளை ஏற்படுத்தி மொத்த மத்திய அரசாங்கத்தினுடைய வருவாயில் 29 விழுக்காடு மாநிலங்களுக்கு வழங்கப்படும் வேண்டும் என்பதை நிலைநாட்டியவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எல்லாருக்கும் தெரியும், ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவதற்கு, தேசிய கொடியேற்றுவதற்கு வழிவகுத்தவர் கலைஞர் என்று. மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில 29 விழுக்காடு மாநிலங்களுக்கு தர வேண்டும் என்பதற்கான அரசமைப்பு சட்டத்தினுடைய திருத்தத்தை ஏற்படுத்தியவர் கலைஞர் என்பதை நிச்சயமாக மறந்துவிட முடியாது. கலைஞர் அவர்களுடைய சிறப்புகளை இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். சமூக நீதியின் தொட்டிலாக தமிழ்நாடு உருவாகி இருப்பது, குறிப்பாக இன்றைக்கு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகளை ஏற்படுத்தி, அது மட்டுமல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையங்களை தரம் உயர்த்திய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. கலைஞர் அவர்கள் 1969 பொறுப்பேற்ற போது தமிழ்நாட்டில் இருந்த கல்லூரிகள் வெறும் 90 கல்லூரிகள் தான். அந்த கல்லூரிகளை 200க்கும் மேலே அரசு கல்லூரிகள் அல்லது அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகளாக மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் மட்டுமல்ல, தாலுக்கா அளவிலே அரசு கல்லூரிகளை ஏற்படுத்தி சில ஆயிரங்களாக இருந்த பட்டதாரிகளை பல கோடிகளாக இன்று தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு வித்திட்டவர், உயர்கல்வியை தமிழ்நாட்டிலே உயர்ந்த சிகரத்துக்கு கொண்டு சென்றவர் கலைஞர் என்பதை மறந்துவிட முடியாது. இன்றைய காலகட்டத்தில் கலைஞர் என்ன செய்தார் என்று சொல்கிறார்கள். அப்படி பேசக்கூடியவர்கள் பட்டதாரிகளாக கையை உயர்த்தி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு கலைஞர் ஏற்படுத்திய உயர்கல்லூரி கல்வி நிறுவனங்கள் தான் காரணம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்படி பல துறைகளிலே தமிழர்களுடைய வாழ்க்கையை உயர்த்திய பெருந்தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நூற்றாண்டு நிறைவு விழா அல்ல, இதை தொடர்ந்து நடத்துவோம் என்று நம்முடைய மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே சொன்னார்கள். நம்முடைய கடமை பட்டி தொட்டியெல்லாம் தமிழர்கள் விழித்தெழுந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது என்றால் அது திராவிட இயக்கம்தான் அதற்கு காரணம். அதில் மிகப்பெரிய அளவிலே ஆட்சி அதிகாரத்தில் திராவிட இயக்க கொள்கைகளை நிலைநிறுத்தியவர் கலைஞர் என்பதை பட்டி தொட்டி எல்லாம் நாள்தோறும் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.